இந்த உலகத்தோட குளிரான பிரதேசம் எதுன்னு கேட்டா எல்லாருமே ஈஸியா அண்டார்டிகான்னு சொல்லிடுவோம். அந்த அண்டார்டிகால மனிதர்களால வாழ முடியுமா? மனித வாழ்க்கை அங்க சாத்தியமா? இன்னைக்கு நம்ம அண்டார்டிகா பத்தின பல மர்மங்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மனித இனம் இதுவரைக்கும் எத்தனையோ அசாதாரணமான விஷயங்களை சாதிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னொரு கிரகத்துக்கு போய் வாழ்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த பூமியில இருக்கக்கூடிய அண்டார்டிகால யாராலையும் குடியேற முடியல. அமேசான் காடுகள் எப்படி நமக்கு பலவிதமான ஆச்சரியங்களை கொடுக்குதோ அதே மாதிரி தான் அண்டார்டிகாவும். 7 கண்டங்கள்ல இது 5வது பெரிய கண்டம். இந்தியா, சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த 4 நாடுகளை ஒண்ணு சேர்த்தா எந்த அளவுக்கு ஒரு பெரிய நிலப்பரப்பு உருவாகுமோ அதை விட பெருசு இந்த அண்டார்டிகா. 99% பனியால மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்னு இதை சொல்லலாம். இங்க இருக்கிறது வெறும் பனிப்பாறைகள் கிடையாது. அந்த பனிப்பாறைகளுக்குள்ள பல உயிரினங்களோட ஆதாரங்கள் மறைஞ்சிருக்கு. அண்டார்டிகால நிரந்தர வாழ்க்கைக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப விஞ்ஞானிகள் மட்டும்தான் அங்க அவங்களோட உயிரை பணயம் வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. மனித வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத இடம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அண்டார்டிகாவை சொல்லலாம். ஒரு காலத்துல கோண்ட்வானா அப்படின்ற பிரதேசத்துல அண்டார்டிகா ஒரு பகுதியா இருந்திருக்கு. ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் அமெரிக்கா சவுத் போல்ல போய் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா 13 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவுல அண்டார்டிகா ஒரு தனி இடமா மாறி இருக்கு. இன்னைக்கு இந்த உலகத்துல அதிக அளவுல குளிரான ஒரு இடம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அண்டார்டிகாவை சொல்லலாம். இந்த அண்டார்டிகாவை முதல் முதலா கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? பிரிட்டிஷ் கடற்படையை சேர்ந்த எட்வர்ட் பிரான்ஸ்ஃபீல்ட் அப்படின்ற இவர் தான். 1924ல இவர் அண்டார்டிகாவோட கடற்கரைக்கு பக்கத்துல போறாரு. போகும்போது ஏதோ ஒரு பெரிய பனிப்பாறை இருக்கிறது இவர் கண்ணுக்கு தெரியுது. இது வெறும் பனிப்பாறையா இருக்காது, இதுக்கு பின்னாடி ஒரு உலகமே இருக்குது அப்படின்னு முதல் முதலா அவர் அண்டார்டிகாக்குள்ள கால் எடுத்து வைக்கிறாரு. அவர் நினைச்ச மாதிரியே இது ஒரு அற்புதமான தனி உலகம் தான். அண்டார்டிகா இந்த உலகத்துல எந்த நாட்டுக்கும் சொந்தம் கிடையாது. அண்டார்டிகான்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்ட நாடுகளால மட்டும்தான் அண்டார்டிகாவுக்கு போக முடியும். அந்த நாட்டு விஞ்ஞானிகள் மட்டும்தான் அண்டார்டிகாவை ஆராய்ச்சியும் செய்வாங்க. ராணுவ நடவடிக்கை, பனிப்பாறைகளை தோண்டுதல் இந்த மாதிரியான எந்த ஒரு வேலையும் அங்க செய்யக்கூடாது. அது எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த ட்ரீட்டில கையெழுத்து போட்ட யாராலையும் இந்த பனிப்பாறைகளை தோண்டிலாம் அவங்களால ஆராய்ச்சி பண்ண முடியாது. கவர்மெண்ட், அதாவது அந்த 12 நாடுகள் என்ன முடிவெடுக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் அவங்களால ஆராய்ச்சி பண்ண முடியும். இந்த உலகத்திலேயே அதிகப்படியான ஃப்ரெஷ் வாட்டர் எங்க இருக்கு அப்படின்னா அண்டார்டிகால தான். ஸோ அண்டார்டிகாவோட எக்கோசிஸ்டத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. இன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட 36 நாடுகள் இந்த அண்டார்டிகா ட்ரீட்டில கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் மட்டும்தான் இப்ப அங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் 4000 விஞ்ஞானிகள் அங்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அண்டார்டிகா முழுவதுமே கடல் தான், உங்களுக்கே தெரியும். எங்க சுத்தி பார்த்தாலும் பனிப்பாறைகள் இருக்கு. அந்த பனிப்பாறைகள்லையும் நம்ம கால் எடுத்து அசால்ட்டாலாம் வைக்க முடியாது. எப்போ அது பிரேக் ஆகும்னு யாருக்குமே தெரியாது.
எல்லா பக்கத்துலயுமே குளிர் தான். அண்டார்டிகாவை சுத்தி 4 பக்கமும் கடல் இருக்கு. அந்த கடல் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம நார்மலா பார்க்குற கடல் மாதிரி இருக்காது. அதோட கலரே வேற லெவலா இருக்கும். இந்த இடத்துல ஏன் சர்வை பண்ண முடியாது அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, எங்க பார்த்தாலும் குளிர். இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு குளிர் அங்க இருக்கு. அதை விட ரொம்ப ஆபத்தான விஷயம், 300 கிலோமீட்டர் வேகத்துக்கு அங்க காத்தடிக்குது. அப்ப விஞ்ஞானிகள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க சர்வே பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. இது வரைக்கும் எக்கச்சக்கமான உயிர்கள் அங்க போயிருக்கு. 1960ல தான் இந்த உலகத்திலேயே அதிகப்படியான குளிர் 1960ல -89.2 டிகிரி செல்சியஸ் இந்த அண்டார்டிகால தான் பதிவாகியிருக்கு. அண்டார்டிகால எப்பவுமே பனிக்கட்டி மலைகள் பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. அண்டார்டிகால மனிதர்களால மட்டும் இல்ல, விலங்குகளால கூட வாழ முடியாதுன்னா பாத்துக்கோங்க. Micro organisms, penguin, seals, whales மாதிரியான சில உயிரினங்களால மட்டும்தான் இந்த அண்டார்டிகால தாக்கு பிடிக்க முடியும். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க வாழக்கூடியவங்க, அதாவது இங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் அவங்களோட சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு முட்டையோ இல்ல பிரெட்டோ இல்ல ஏதாவது ஒரு ஃபுட் எடுத்துட்டு போறோம்னு வைங்களேன், கண்டிப்பா அது அங்க அடிக்கக்கூடிய குளிருக்கு அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். என்னதான் கவர்மெண்ட் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்திருந்தாலும் இந்த விஞ்ஞானிகள் எல்லாருமே அவங்களோட வேலையையும் பார்த்துக்கிட்டு இந்த ஃப்ரீஸான உணவை சமைச்சு சாப்பிட்றதே ஒரு சவாலான விஷயம்தான். அதை விட ரொம்ப முக்கியம் இங்க டிராவல் பண்றது. இந்த அண்டார்டிகாவுக்கு போகணும் அப்படின்னா ஒண்ணு கப்பல் வழியா போகணும், இல்ல விமானம் வழியா போகணும். கப்பல் வழியா போறது ஒன்றும் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா இங்க இருக்கிறது அவ்வளவு ஸ்ட்ராங்கான பனிப்பாறைகள். ஸோ ஐஸ் பிரேக்கிங் ஷிப்பால மட்டும்தான் இந்த பாறைகள் எல்லாத்தையும் உடைச்சிட்டு அண்டார்டிகாக்குள்ள என்ட்ரி கொடுக்க முடியும். சரி, அதான் விமானம் இருக்கே இல்ல ஹெலிகாப்டர் இருக்கே அதுல போயிடலாமே அப்படின்னு நினைச்சா அதுவும் அவ்வளவு சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 300 கிலோமீட்டர் வேகத்துக்கு காத்து வீசும்னு. அந்த காத்து எல்லாத்தையும் தாங்கிட்டு ஒரு ஹெலிகாப்டரால லேண்ட் பண்ண முடியுமா நீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ அண்டார்டிகால சில பகுதிகளை அவங்க மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல மட்டும்தான் ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகும். அதுல இருந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடத்துக்கு இவங்க நடந்து தான் போயாகணும். இந்த விஞ்ஞானிகள் எல்லாருமே அண்டார்டிகாக்குள்ள போயிட்டாலும் அவங்க எப்போ திரும்ப வருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா ஏற்கனவே எப்போ ஷெட்யூல் பண்ணியிருக்கோம், அதாவது ஃபிளைட்ஸை எப்போ ஷெட்யூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி தான் அனுப்புவாங்க. பட் வானிலை எப்படி மாறுதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த காத்தோட வேகம் எப்போ எப்படி மாறணும்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ ஷெட்யூல் பண்ண ஃப்ளைட்ஸ் டைமுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த ஃப்ளைட்ஸ் எப்போ வருதோ அது வரைக்கும் அவங்க அங்கே தாக்கு பிடிச்சி தான் ஆகணும். ஸோ திரும்ப வர்றதுமே ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இது வரைக்கும் அண்டார்டிகால 30 நாடுகளுக்கு சொந்தமான ரிசர்ச் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. அதுல இந்தியாவோடது 3, இப்போ அதுல 2 ஆக்டிவா இருக்கு. அந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாத்துக்குள்ளேயுமே கிச்சன், ஜிம், கிளினிக், அவங்களுக்கு தேவையான ரிசர்ச்சுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் வெளியே வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது சிரமப்படுறாங்க. இந்த உலகத்தோட பல நாடுகள் ஒவ்வொரு வருஷமும் பல மில்லியன் டாலர் செலவு பண்றாங்க இந்த அண்டார்டிகால பண்ணக்கூடிய ஆராய்ச்சிகளுக்கு. அண்டார்டிகால இருக்கக்கூடிய சூரியன்ல அல்ட்ரா வயலட் ரேஸ் ரொம்ப அதிகமா வெளிப்படும். அது ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்ல, இங்க சர்வே பண்ணக்கூடிய நிறைய ஆராய்ச்சியாளர்கள் நிறைய வாட்டி அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருக்காங்க. இவங்க கிட்ட எப்பவுமே போட்ஸும் சில வேட்டையாடக்கூடிய கருவிகளும் இருக்கும். ஸோ அவங்க அங்க இருக்கக்கூடிய சில மீன்களை எப்போவாவது வேட்டையாடி அதை சமைச்சு சாப்பிட்றாங்க.
இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எப்போ ஃப்ரீஸ் ஆகும்னு தெரியாது. ஃப்ரீஸ் ஆனாலும் அதை சமைச்சு தான் சாப்பிடணும். ஒருவேளை அது காலி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஃபுட் வரதுக்கான ஷெட்யூல் டைம் வரைக்கும் இவங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. இங்க குடி தண்ணீரே ரொம்பவும் கஷ்டமான விஷயம் தான். பனிக்கட்டிகளை உருக்கி தான் இவங்க தண்ணீரே குடிச்சு ஆகணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தாண்டி அண்டார்டிகால உங்களால சர்வே பண்ண முடியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.